துணையாலும் நமது Namakkal Vallalar சன்மார்க்க அறக்கட்டளை அமைவதற்கு உறுதுணையாகவும் பக்கத்துணையாகவும் இருந்து வந்த அனைத்து தயவாளர்களும் அவர்கள் குடும்பங்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். நீடூழி வாழ்க அருட்பெருஞ்சோதி. இந்த சபை அமைவதற்கு அடிநிலம் வாங்குவதற்கு தயவு புரிந்து வந்த அனைத்து தயவாளர்கள் குடும்பங்களும் மன குடும்ப அமைதி, குடும்ப ஒற்றுமை, குடும்ப ஆரோக்கியம், தொழில் மேன்மை, குழந்தைகள் கல்வி மேன்மை பெற்று மெய்ஞான மெய்யறிவு பெற்று எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
நமது Namakkal Vallalar சன்மார்க்க சபை விரிவுபடுத்துவதற்காக கட்டட நிதி வழங்கிய அனைத்து தயவாளர்கள் குடும்பங்களும் குடும்ப அமைதி, குடும்ப ஒற்றுமை, குடும்ப ஆரோக்கியம், தொழில் மேன்மை, குழந்தைகள் கல்வி மேன்மை பெற்று மெய்ஞான மெய்யறிவு பெற்று எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
நமது Namakkal Vallalar சன்மார்க்க அறக்கட்டளை மூலம் தினசரி காலை ஒரு வேளை பசியாற்றுவித்தல் செய்வதற்கு தயவு புரிந்து வரும் அனைத்து தயவாளர்கள் குடும்பங்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
ஐயா திருமலை ஐயா விஜயலட்சுமி அம்மா அவர்கள் மன அமைதி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
பிரேமா செல்வராஜ் அவர்கள் மன அமைதி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
ஐயா சின்னப்பன் சிவகாமி அம்மாள் அவர்கள் குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
ஐயா சின்னப்பன் சிவகாமி அம்மாள் அவர்கள் மன அமைதி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
ஐயா நடேசன் சகுந்தலா அவர்கள் மன அமைதி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
ஐயா சபாபதி பூங்கொடி அவர்கள் மன அமைதி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
அண்ணன் சிவகார்த்திகேயன் சண்முக வடிவு அவர்கள் மன அமைதி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
அஜய் கிருத்திகா அவர்கள் மன அமைதி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
தீபா பாலச்சந்திரன், அர்ஷிதா சிவானி, சிவஸ்ரீ அவர்கள் மன எல்லா அவர்கள் குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
நமது சன்மார்க்க அறக்கட்டளைக்கு உறுதுணையாகவும் பக்கத்துணையாகவும் இருந்து மறைமுகமாக சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து தயவாளர்களும், உடல் உழைப்பு கொடுக்கும் அனைத்து தயவாளர்களும், பசியாறும் அன்பர்கள் குடும்பங்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மதன் அவர்கள் மன அமைதி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம் பெற்று உயர்கல்வி பெற்று விஞ்ஞான மெய்யறிவு பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம்.
நீடூழி வாழ்க.
இவர்கள் குடும்பம் திருநிலைத்து
நல் அன்போடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க குருநிலைத்தையும் மகிழ்வோடு வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய். திருநிலைத்தவர் இன்புற திருவருள் இயல்வடிவோடு மன்றில் குருநிலைத்தவரும் சத்குருவனும் இறைவனின் துறை கதம் போற்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும்
ரூபக்கொடியே ஜோதியுரு பாதிக் கொடியே சோதி வளப்பாகக் கொடியே என ஈன்ற ஆதிக்கொடியே உலகு கட்டியாலும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே.
ஐயா கொஞ்சம் ஏத்தி விடுங்க.
அருட்பெரும்
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பொருணற்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்குடியே போதாந்த வருணக்கொடியே எல்லாம் செய் வல்லார் இடம் சேர் மணிக்கொடியே கருணக்கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நீட்டுக்கொடியே சன்மார்க்க நீதிக்கொடியே சிவகீத பாட்டுக்கொடியே இறைவர் வளப்பாக கொடியே பரநாத நாட்டுக்கொடியே என ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக்கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மாலக்கொடியே குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக்கொடியை ஒளித்தெனக்குச் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்தொளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நாடா கொடிய மனம் அடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்தெனக்கும் பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே. தேடா கரும சித்தியெல்லாம் திகழத் தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மணங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூவடிவுள் வயங்குகின்ற வணங்கொள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்த வான்கொடியே கணக்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கு அருள்கவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது எனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் பயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வல்லற் கொடியே மனக்கொடியை செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து எந்தனை மெய்யருட்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே தேட்டை தனி பேரருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே. தேட்டை தனி பேரருட் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோ தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி ஜோதி சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
பொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக.
பொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
எல்லாம் செயல் கூடும். என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.